ஹலோ நண்பர்களே, welcome to my channel. நண்பர்களே, ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப நாளாக வீடியோ போடல. என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வீடியோ போடுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா கிடைக்கல. இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு மீன் பிடிச்சிருக்கோம். கண்டிப்பாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது என்ன மீனுன்னு நம்ம தமிழ்லைன்லேயே பார்த்துருப்பீங்க. ஸ்ட்ரைக் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் வந்து ஒரு ஸ்ட்ரைக் கிடச்சிது நமக்கு. அதுவும் நம்ம வந்து அப்படியே கேப்சர் பண்ணியிருக்கோம் அந்த அளவுக்கு. வீடியோவில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். வந்து நான் வந்து அதிகமாக பேசி போடல வீடியோ. ஸோ ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் நண்பர்களே. புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறவங்க, வீடியோ பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் வந்து நம்மகிட்ட வந்து சாஃப்ட் லூர் இருந்தால் சாஃப்ட் லூரு, இல்லைனா சிங்கிங் லூரு இந்த மாதிரி ட்ரை பண்ணணும். இந்த மாதிரி ட்ரை பண்ணோன்னா ஜிடிஸ் அந்த மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து எடுக்கும். நம்ம ஸ்டார்டிங்லேயே பாப்பர் அந்த மாதிரி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஜிடிஸ் ஒரு மீடியம் சைஸ் ஜிடி இருந்தாலும் வந்து களைஞ்சி போயிடும். அதனால் வந்து ஸ்டார்டிங்கில் நம்ம வந்து ஒரு சின்ன லூர், சாஃப்ட் லூரு இல்லைனா சிங்கிங் லூரு இந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணணும். இப்போ வந்து நம்ம வந்து மொதல் சிங்கிங் லூர் யூஸ் பண்ணோம், மீன் அவ்வளோ வந்து எதுவும் தெரியல. அதனால் பார்த்திங்கன்னா நம்ம ஓடுகட்டை புஷ்பா கட்டை வந்து நம்ம இப்போ எடுத்திருக்கோம். இதில் தான் அடுத்த மீன் அடிக்க போகிறோம் நண்பர்களே, பாருங்கள். இதே மாதிரி வந்து ஸ்டார்டிங்கில் எப்போவுமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து சாஃப்ட் லூரு, ஸ்விங்கிங் லூரு இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய லூர்ஸ்லாம் வந்து லாஸ்ட்டாக ஒரு இடத்துல ட்ரை பண்ணணும். அந்த மாதிரி தான் நம்ம ட்ரை பண்ணி மீன் பிடிச்சிட்ருக்கோம். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் அடுத்த டைம்.
முரளி அடி, சரியான அடி. என்ன மீன்? களவா பெருசு வந்து எடுத்தான் பார்த்தேன். பார்த்தீங்களா?
ஆனால் அவனை லூஸ் விட்றாங்க, நேராக கல்லுக்குள்ளே போய் உட்காந்துருவான். நல்ல சைஸ், நல்லா கவ்விட்டான். ரெண்டு ஊக்கமே கவ்விட்டான். சரியான சைஸு, சூப்பர் சைஸு. 3 கிலோ இருக்கும்னு நினைக்கேன். சரியான சைஸ், சூப்பர் சைஸ். காலையில் ஒரு அடி. பாருங்க, நம்ம கையில் சின்ன சைஸாக தெரியுது, ஆனால் நான் சரியான சைஸு. தெரியுதா? சரிங்களா? சரியான சைஸ். நண்பர்களே, இப்போ நமக்கு வந்து நம்மளோட கட்டணா காப்பிலூரில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு புள்ளிக்கலவா மாட்டியிருக்கு. பாருங்க, பார்த்தீங்களா? சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் கேஜி இருக்கும். ஒரு ஹாஃப் கேஜியில் அடுத்த ஒரு கட்டான லூரில் ஒரு அட்டி. இலை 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 இலை.
நண்பர்களே, லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ரெண்டு குரூப்பர் தான் மாட்டியிருந்தது. இந்த குரூப்பர் எவ்வளோ வெயிட் இருக்குங்கிறத வீடியோவில் பாருங்கள். பார்த்தீங்கன்னா ரெண்டு மீனும் சேர்ந்து ஒரு 4 கிலோ 80 கிராம் அந்த ரேஞ்சில் இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெருசு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 கிலோ அந்த ரேஞ்சில் இருந்திருக்கு. ஓகே நண்பர்களே, நம்ம குரூப்பர் ஸ்ட்ரைக் எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து போட ட்ரை பண்ணுறேன். ஓகே நண்பர்களே, பாய் பாய். அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம்.